நூல் என்ற பெயருடைய இலக்கண நூல் எதுன்னு கேட்குறாங்க. வீரசோழியம், நேமிநாதம், வச்சணந்தி மாலை, தண்டியலங்காரம். அப்போ ஆன்சர் என்னென்னா நேமிநாதம். அப்போ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, சின்னூல்னா சின்னவன், சின்னவன்லாம் வந்து இல்லைன்னா சின்னவன் பேர் என்னப்பா, நம்ம பேர்னா என்ன இங்கிலீஷில் சொல்லுவோம், நேம் தானே சொல்லுவோம். அப்போ சின்னவனோட நேம் என்னன்னு கேட்குறாங்க. அதான் சின்னூல்னா சின்னவன், நேமிநாதன்னா நேம். அப்புறம் இந்த இதோட நூல், அதாவது நேமிநாதம், வச்சணந்தி மாலை, இது ரெண்டுக்குமே ஒரே ஆசிரியர் தான், குணவீர பண்டிதர்னு சொல்கிறாங்க. குணவீர பண்டிதர் இவர் தான் நேமிநாதம் அண்டு வச்சணந்தி மாலை நூலோட ஆசிரியர். இப்போல்லாம் யார் நேம்லாம் எப்படி வைக்கிறாங்க, நல்லா வீரமாக இருக்கணும், இல்லைன்னா நல்ல குணமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி எந்த பேர் வருதோ அது மாதிரி பார்த்து வைங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் குணமாக இருக்கிறவங்களாம் வச்ச பொருளை வச்ச இடத்துலையே வைப்பாங்க, மாற்றி மாற்றிலாம் வைக்க மாட்டாங்க. சும்மா ஷார்ட்கட்டுக்காக சொன்னேன், அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து தண்டி அலங்காரம் ஆசிரியர் வந்து தண்டின். வீர சோழியம், அப்போ இதுவும் ஒரு இலக்கண நூல் தான். அப்போ இது வந்து இதோட ஆசிரியர் யாருன்னா புத்தமித்திரர். ஏன்னா இது ஒரு பௌத்த நூலில் புத்த மித்திரர் இவர் தான் இந்த வீர சோழியத்தை வந்து எழுதியிருக்கிறாரு. புது புதுநெறி கண்ட புலவர் என்று யாரை யார் போற்றினார்? யாரை யார் போற்றினான்னு கேட்குறாங்க. வள்ளலார பாரதியார் போற்றினாரா, வள்ளலார பாரதிதாசன் போற்றினாரா, பாரதியார வள்ளலார் போற்றினாரா, பாரதிதாசனா வள்ளலார் போற்றினாரா? நமக்கு ஓல்டு புக்கில் இருக்குது புதுநெறி கண்ட புலவர்னு வள்ளலாரை தான் சொல்கிறாங்க. யார் சொன்னதுன்னா பாரதியார். இப்போ பாரதியார் வந்து வள்ளலாரை புதுநெறி கண்ட புலவர் அப்படின்னு போற்றியிருக்கிறாரு. இது மாதிரி க்ரீன் கலர் அண்டர்லைன் பண்ணிக்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீ சிலபஸோட அந்த தலைப்பு வந்து நேரடியாகவே கவர் ஆகுது. காலங்காட்டும் இடைநிலையும் பெயரெச்ச விகுதியும் மறைந்து வரும் பெயரெச்சம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது என்பதை பின் வருவனவற்றுள் தேர்ந்தெடு. வினையெச்சமா, பண்புத்தொகையா, வினைத்தொகையா, எதிர்மறை பெயரெச்சமான்னு கேட்குறாங்க. நமக்கு ஆன்சர் வினைத்தொகை. ஓகே, அப்போ வினைத்தொகையை பற்றி வேறு என்ன பார்த்துக்கலாம்னா, வினைத்தொகையில் வந்து புக்கில் இது நியூ புக்லேயே இருக்குது நமக்கு. வீசு தென்றல் எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா வீசு தென்றல். இதில் ஃபஸ்ட்டுங்கிறது வந்து நமக்கு ஒரு வினைச்சொல்லோட ஒரு பகுதியாக இருக்கும். ரெண்டாவது சொல் வந்து நமக்கு வந்து ஒரு பெயர் சொல்லாக இருக்கும். இதுதான் நமக்கு வந்து வினைத்தொகை. காலம் கடந்த பெயரெச்சத்தை தான் காலம் கடந்த பெயரெச்சத்தை தான் வந்து வினைத்தொகைன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி வினைத்தொகையில் வந்து வல்லினம் மிகுமா மிகாதா அப்படின்னா கண்டிப்பாக மிகாது.
வினைத்தொகையில் வல்லினம் மிகாது. இப்போ வீசு தென்றல், கொள்களிறு, வீசு தென்றலில் இத்தும் வரல, கொள்கரியில் இக்கும் வரல. ஸோ வினைத்தொகையில் வந்து வல்லினம் மிகாது. வினையெச்சம்னா என்னது? எச்சம்னா முடிவு பெறாத ஒரு சொல் தான் எச்சம். அந்த சொல்லு வினையை கொண்டு முடிந்தால் அது வினையெச்சம், பெயரை கொண்டு முடிந்தால் பெயரெச்சம். ஓகே, பண்பு தொகைனா நமக்கு என்ன தெரியும்? மை விகுதி பெற்று வரும். அது மட்டும் இல்லாமல் நிறம், நிறம், வடிவத்தை வடிவத்தை குறிக்கும், வடிவம், சுவை, சுவை, அளவு, இது போல் வந்தது அப்படின்னா அது வந்து பண்பு தொகை இடம்பெற்றிருக்கும். அதே மாதிரி இடையில வந்து மையங்கிற பண்பு விகுதியும் வரும். அது மட்டும் இல்லாமல் ஆகிய, ஆன, இது மாதிரி உருபுகளும் நமக்கு வந்து மறைந்து வரும். அப்படி வர்றதா நமக்கு வந்து பண்பு தொகை. ஸ்கூல் புக்கில் என்ன எக்ஸாம்பிள் கொடுத்துருக்குறாங்க? செங்காந்தல், வட்டத்தொட்டி, இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. அடுத்து எதிர்மறை பெயரெச்சம்னா ஒரு எச்ச சொல், ஒரு பெயரெச்சம் அதுவே எதிர்மறையாக இருக்கும். ஓகே, வெறியி என்பது டேஸ் அளபடைன்னு கொடுத்துக்கிறாங்க. இன்னிசையா, செய்யுளிசையா, சொல்லிசையா, ஒற்றுவா? ஸோ நமக்கு வந்து வெறியி ஈ வந்தாலே சொல்லிசை அளபடை தான். வெறியி, அப்புறம் வந்து நசையி, ஈ வந்தாலே சொல்லிசை போற்றலாம். ஓகே, செய்யுளிசைக்கு வந்து ஒன்னொரு பேர் என்னது? செய்யுளிசை அளபடை அல்லது இசை நிறை அளபடை. இசை நிறையும் இன்னிசையும் வேறு வேறு குழப்பிக்கக்கூடாது. செய்யுளிசை அல்லது இசை நிறை அளபடை. இன்னிசை அளபடைனாலே அந்த வார்த்தையில் வந்து தூ உம் இப்படி வந்துச்சுனாலே அது இன்னிசை அளபடை. மற்ற உயிரெழுத்துக்கள் வரும்போது அது செய்யுளிசை அளபடையாக போயிடும். சரியான வினாவை தேர்ந்தெடுத்து எழுதுக. தமிழரின் விருந்தோம்பல் பண்பின் அடிப்படை தனித்து உண்ணாமைன்னு கொடுத்துக்கிறாங்க. ஸோ ஆப்ஷனை வச்சு ஆன்சரை சொல்லி பார்ப்போம், கரெக்டாக தானே. ஆப்ஷன் ஏ விருந்தோம்பில் ப விருந்தோம்பல் பண்பின் அடிப்படை தனித்து உண்ணாமையா அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு நம்ம ஆன்சர் சொன்னால் என்ன சொல்லலாம்? ஆம், இல்லை, இரண்டுலையும் ஏதாவது ஒன்று தான் சொல்லலாம். ஸோ நமக்கு வந்து அப்படி வரக்கூடாது ஆன்சர், அதனால் இது தப்பு. அடுத்த கொஸ்டின், தனித்து உண்ணாமை விருந்தோம்பல் பண்பின் அடிப்படையான்னு கேட்குறாங்க. மறுபடியும் அப்படியே தான் கேட்குறாங்க. இப்போ ஆம் இல்லை தான் நமக்கு அதை ஆன்சர் பண்ண முடியும். ஸோ இதுவும் வராது. விருந்தோம்பல் என்றால் என்னன்னு கேட்கலாம். நமக்கு இங்கே வந்து விருந்தோம்பல் என்பது அப்படின்னு ஆரம்பிக்குதா? இல்லை இல்லை. ஸோ அதனால் இதுவும் வராது. லாஸ்ட்டு தமிழரின் விருந்தோம்பல் பண்பின் அடிப்படை யாதுன்னு கொடுத்துக்கிறாங்க. இங்கே தமிழரின் விருந்தோம்பல் பண்பின் அடிப்படை இது வரைக்கும் அப்படியே வருதா? இந்த யாதுக்கு தான் என்ன ஆன்சரு? தனித்து உண்ணாமை. ஸோ இதுதான் ஆன்சர். மேடை பேச்சில் மக்களை ஈர்த்தோர் திருவிக்கா, பேரறிஞர் அண்ணா, ராபி சேதுப்பிள்ளை, கலைஞர் மு கருணாநிதி முதலியோர் ஆவார். ஓகே, விடைக்கேற்ற வினா அமைக்க. மேடை பேச்சில் மக்களை ஈர்த்த நால்வர் யாவர்? அந்த நால்வர் தான் இவங்க. ஓகே, மே பேச்சின் முக்கூறுகள். நமக்கு முக்கூறுகள்னு கூறுன்னு ஒரு வார்த்தை இடம்பெறலனால இது கண்டிப்பாக வராது. பேச்சின் தொடக்கம் எவ்வாறு அமைதல் வேண்டும், பேச்சின் தொடக்கம் இவ்வாறு அமைதல் வேண்டும் அப்படின்னு நம்ம இந்த சென்டென்ஸில் வரல, அதனால் இதுவும் தப்பு. மேடை பேச்சின் கூறு யாது? ஸோ கூறு வராது, ஸோ தப்பு. ஸோ ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. எவ்வகை வாக்கியம் என கண்டுபிடி. ஐயோ முள் குத்தி விட்டதே, நமக்கு ஆச்சரியக்குறி வந்தாலே உணர்ச்சி தொடர் போற்ற வேண்டியதான். அப்போ செய்தி தொடர் வராது, வினா தொடர் வராது, கட்டளை தொடர் வராது, உணர்ச்சி தொடர். கட்டளை தொடர் நமக்கு என்ன எக்ஸாம்பிள்? பூக்களை பறிக்காதீர், கட்டளை இரசோ தான் கட்டளை தொடர். வினா தொடர்னா கொஸ்டின் மார்க் வர்றது. செய்தி தொடர்னா ஒரு செய்தியை குறிப்பிடுவது. என் அண்ணன் நாளை வருவான், கரிகாலன் கழனியை கட்டினான், ஒரு செய்தியை தெரிவிக்கிறதா செய்தி தொடர். கீழ் வருவனவற்றுள் செய்வினை வாக்கியம் எதுன்னு கேட்குறாங்க. செய்வினை வாக்கியம்னா ஃபஸ்ட்டு என்ன? செய்பவரை முதன்மைப்படுத்துகிற வாக்கியம் செய்வினை வாக்கியம். அதில் வந்து ஐங்கிற வேற்றுமை, இரண்டாம் வேற்றுமை உருபு மறைந்தும் சில நேரம் வெளிப்படையாகவும் சில நேரம் மறைந்தும் நமக்கு வரும். ஓகே, இப்போ பார்ப்போம். உழவனால் நெற்பயிர் வளர்க்கப்பட்டதுன்னு கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி செய்வினை வாக்கியத்தில் வந்து ஃபஸ்ட்டு செய்பவர் எழுவாய் தான் ஃபஸ்ட்டு வரும். இதுவே செயப்பாட்டு வினை தொடர்னா செய்யப்படு பொருள் அதான் ஃபஸ்ட்டு நமக்கு வரும். இப்போ உழவனால் நெற்பயிர் வளர்க்கப்பட்டது, நமக்கு பட்டதுனால என்ன போற்றுவோம்? செயப்பாட்டு வினை தொடர் போற்றுவோம். இப்போ அடுத்து பாரதிதாசன் பாண்டியன் பரிசை பாடினார், சேக்கிழார் சோழனால் வரவேற்கப்பட்டார், பாண்டியன் பரிசு பாரதிதாசனால் பாடப்பட்டது. நமக்கு ஆன்சர் என்ன கொடுத்துக்கிறாங்க? பாரதிதாசன் பாண்டியன் பரிசை பாடினார். இப்போ செய்வினை வாக்கியத்தை வந்து நமக்கு இது மாதிரி கொடுத்துருக்குறாங்க. ஒருவேளை தன்வினை வருமா இப்படி குழப்புதுன்னா ஒரு வாக்கியத்தை வந்து செயப்பாட்டு வாக்கியமாக மாற்ற முடியுது அப்படின்னா அது செய்வினை வாக்கியம். இப்போ பாரதிதாசன் பாண்டியன் பரிசை பாடினான்னு கொடுத்துக்கிறாங்க. இது என்னது? நமக்கு செய்வினை. ஓகே, ஏன்னா எழுவாய் தானே ஃபஸ்ட்டு வருது பாரதிதாசன். ஓகே, இப்போ பாண்டியன் பரிசு பாரதிதாசனால் பாடப்பட்டது. அப்போ இந்த சென்டென்ஸை வந்து நமக்கு செ பாடப்பட்டதுன்னு மாற்ற முடியுது நம்மளால் ஆள் சேர்த்து. அப்போ இது வந்து செயப்பாட்டு வினைத்தொடர். ஸோ இது மாதிரி தான் செய்வினை தொடரை செயப்பாட்டு வினைத்தொடராக மாற்ற முடியுதான்னு நம்ம செக் பண்ணிக்கலாம் குழப்புச்சுன்னா. அடுத்து சேக்கிழார் சோழனால் வரவேற்கப்பட்டார். இது வந்து டவுட்டாக தான் இருக்குது. இது வந்து இது வந்து கரெக்டாக தெரில. ஸோ அதனால் தப்பாக சொல்ல விரும்பலை. நமக்கு ஆன்சர் வந்து செய்வினைங்கிறது பாரதிதாசன் எதை பாடினார்? பாண்டியன் பரிசை பாடியிருக்கிறாரு. ஓகே. இன்மையின் இன்னாதியதெனின் இன்மையின் இன்மையே இன்னாதது. இக்குறட்பாவில் அமைந்த அடி மோனை சொற்களை தேர்ந்து எடுத்து எழுதுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இதில் வந்து இன்மை அப்படிங்கிறதுக்கு என்ன பொருள்? இன்மைனா வறுமை.
இதில் குறள் திருக்குறளில் வந்திருக்கும். இன்மைனா வறுமை. இப்போ அடி மோனை கேட்டிருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு அடினா என்னது? இந்த இன்மையின், இது ஃபஸ்ட்டு அடி. இன்மையின் இன்மையே இன்னாதது, இதுங்க தான் செகண்ட் அடி. ஓகேவா? இப்போ ஆப்ஷன் ஏ பார்ப்போம். மோனைனாலே நமக்கு வந்து என்னது? முதல் எழுத்து ஒன்றியோட தொடுப்பது. இங்கே ஈனா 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 ஈனா, இங்கே ஈனா யாவனா இருக்குது. அப்போ லாஸ்ட் ஆப்ஷன் வந்து நமக்கு கண்டிப்பாக வராது. மிச்சம் மூணு ஆப்ஷனில் ஏதோ ஒன்று. இப்போ இங்கே இன்மையின் இன்னாதது கொடுத்துக்கிறாங்க. இன்மையின் இன்னாதது, அதாவது இங்கே இன்மையின் இங்கே இன்னாதது கொடுத்துக்கிறாங்க. ஓகே. அடுத்து இன்மையின் இன்மையே, இன்மையின் இன்மையே, அடுத்து இன்னாதது இன்மையின். இப்போ நமக்கு அடி மோனை அப்படிங்கிறப்ப இன்மையின் இன்மையே இதுதான் வரும். இப்போ நமக்கு வந்து இன்னாதது கூட சொல்லலாம். ஆனால் நமக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து எந்த எழுத்து வருது? இன்மையை தான் ஃபஸ்ட்டு வருது. அதனால் இதுக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணுமா. ஸோ இன்மையின் இன்மையே கரெக்டு. சக மக்கள் ஒன்றென்பதுணர்வதற்கும் இனிதினிதாய் எழுந்த உயர் எண்ணமெல்லாம் இயைபு அமைந்த சொற்கள் யாதுன்னு கேட்குறாங்க. இயைபுனாலே லாஸ்ட்டு வார்த்தை வந்து ஒத்த ஓசையாக முடிகிறது. இப்போ ஒன்றென்பதுணர்வதற்கும் இனிதினிதாய் எழுந்த உயர் எண்ணமெல்லாம், லைட்டாக அந்த இம்மு இம்மு ஒரே ஓசையில் முடியுதா? ஸோ இதான் நமக்கு இயைபு சொற்கள், உணர்வதற்கும் எண்ணமெல்லாம். தீயொழுக்கம் கானல் நீர் போன்றது. பொருத்தமான பொருள் யாது? மகிழ்ச்சியை தருவது, இருப்பது போல் தோன்றும் ஆனால் இராது, துன்பத்தை கொடுப்பது, இன்பம் துன்பம் உடையது. நமக்கு கானல் நீர்னாலே இருப்பது போல் தோன்றும் ஆனால் இருக்காது. உவமை தொடரின் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. அறிஞர் அண்ணாவின் மேடை பேச்சு மடை திறந்த வெள்ளம் போல அமைந்துள்ளது. தெளிவற்ற பேச்சா, குழப்பமான பேச்சா, தெளிவான சீரான பேச்சா, கலக்கம் நிறைந்த பேச்சா? நமக்கு மடை திறந்த வெள்ளம் போலன்னா நம்ம என்ன சொல்லுவோம்? தடையின்றி மிகுதியாகும்னு சொல்லுவோம், ஸ்கூல் புக்கில் இருக்கும். இப்போ இங்கே வந்து தெளிவான சீரான பேச்சு, அவர் பேச்சு வந்து தெளிவாக சீராக இருக்கும். பொருந்தா சொல்லை தேர்க. ஓ ஓதல் படா ஆ விளக்கு கொடுப்பதும். இது எல்லாமே வந்து அளபடை ம அளபடை தான். ஆனால் வந்து ஒற்றளபடையில் வந்து நமக்கு வந்து இங்கே வந்து என்ன கொடுத்துருக்குறாங்கன்னா இக்கு கொடுத்துருக்குறாங்க. நமக்கு ரெண்டு மெய்யெழுத்து வந்தாலே ஒற்றளபடைன்னு சொல்லிடக்கூடாது. ஏன்னா நமக்கு வந்து ஒற்றளபடை ஒற்றள ஒற்றளபடைப்படி நமக்கு மொத்தம் எத்தனை எழுத்துக்கள்னா பதினோரு எழுத்துக்கள் மட்டும் வந்தால் தான் அது ஒற்றளபடை சொல்லணும். அப்போ அந்த பதினோரு எழுத்து என்னென்னா ஒன்று அக்கேனா, ஓகேவா? மிச்சம் பத்து எழுத்து இருக்குல்ல, அந்த பத்து எழுத்து வந்து ஞஞன நமன எரல வரல மெல்லின ஒன்று இடையின ஒன்று இருக்குது. மொத்தம் எத்தனை வரும்? ஞஞன நமன மொத்தம் பன்னெண்டு எழுத்து வரும். அந்த இடையினத்தையும் மெல்லினத்தையும் சேர்க்கும்போது அந்த இதுலேயும் வந்து நமக்கு ரெண்டு எழுத்து வராது.
அதாவது ர ல இந்த ரெண்டு எழுத்தையும் நீக்கினோம்னா பத்து எழுத்து இருக்கும். ஸோ அந்த பத்தும் இந்த அக்கனா இந்த பதினோரு எழுத்து வர்றது மட்டும்தான் நமக்கு வந்து ஒற்றளபெடை. இந்த இக்குங்கிறது நமக்கு என்னது? வல்லினம். ஸோ அதனால் இது தப்பு. இந்த கெடுப்பதுங்கிறது நமக்கு என்ன அளபெடையில் வரும்? இன்னிசை அளபெடை. ஏன்னா தூவும்னாலே நமக்கு வந்து இன்னிசை. படா ஆனா செய்யுளிசை அல்லது இசைநிறை அளபெடை. ஓ ஓதல் இதுவும் நமக்கு செய்யுளிசை அல்லது இசைநிறை அளபெடையில் வந்துடும். மெல்ல பாயும் தண்ணீர் கல்லையும் கரைக்கும். இப்பழமொழியின் பொருள் என்னன்னு கேட்குறாங்க. தண்ணீர் கொண்டு கல்லை கரைக்கலாம். தண்ணீர் மெதுவாக பாயும். கல் எப்போதும் கரையும் தன்மை கொண்டது. தொடர்ந்து முயன்றால் தடைகளை தாண்டலாம். ஆன்சர் வந்து நம்ம தொடர்ந்து முயற்சி பண்ணோம்னா எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் தடையை தாண்டிடலாம். அதான். விழுந்தானை தூக்கி விட்டேன். இத்தொடரில் விழுந்தானை என்பது தொழிற்பெயரா, பண்பு பெயரா, வினையாளனின் பெயரா, ஆகு பெயரா? விழுந்தான், விழுந்தானை. இப்போ ஓ ஐயில் முடியுதே அப்படின்ட்டு நம்ம தொழிற்பெயர் போற்றக்கூடாது. பண்பு பெயர் வந்து கண்டிப்பாக வராது. ஆகு பெயர் வந்து கண்டிப்பாக வராது, ஒமிட் பண்ணிடலாம். இப்போ வினையால் அணையும் பெயர் தொழிற்பெயர் இருக்குது. நம்ம தொழிற்பெயர்னா தள்ளலாம், கை, ஐ, சி, விக்கு, ஐ நமக்கு வரும் தானா. இங்கே விழுந்தானேங்கிறது விழுந்தான்ங்கிறது ஒரு வினைமுற்று சொல்லு. ஆனால் விழுந்தானை அதாவது விழுந்தவனைங்கிற மாதிரி விழுந்தானை, விழுந்தான்ங்கிறது விழுந்துட்டாங்க யாரோ ஒருத்தவங்க விழுந்தான்ங்கிறது முற்று பெற்ற சொல்லு. ஆனால் விழுந்தான், விழுந்தானை இந்த ஐ வந்து சில நேரம் சேர்ந்து வரும் நமக்கு. வினையாளனின் பேரை நம்ம வந்து அர்ரு, அல்லு, இல்லைன்னா சில டைம் ஆறு இது மாதிரி வரும். அப்புறம் ஓர், நம்ம இது வரைக்கும் பார்த்த கொஷினை வச்சு சொல்கிறேன். ஓர் இது மாதிரி வந்தால் வில்லை வினையால் அணையும் பெயர்னு சொல்லுவான். இங்கே விழுந்தான்ங்கிறது வினை. ஆனால் இங்கே ஐன்னு ஒரு இது சேர்ந்து வந்து யாரோ விழுந்தவரை குறிக்குது. அதான் வினையால் அணையும் பெயர், ஒரு பெயரை குறிக்குது. அதனால் அது வினையால் அணையும் பெயர் தான் வரும். வளர் என்ற வேர்ச்சொல்லின் வினைமுற்றை தேர்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆப்ஷன் ஏ வளர்த்தல், வளர்ந்து, வளர்த்தார், வளர. நமக்கு வந்து வளர்ந்து வளர இது ரெண்டும் நம்ம என்ன சொல்லு? எச்ச சொல்லு. ஸோ கண்டிப்பாக வராது. அப்போ வளர்த்தலா வளர்த்தாரா? அவர் மரம் வளர்த்தார். ஸோ நமக்கு வந்து எது முற்று பெற்ற சொல்லா வருது? வளர்த்தார் தான் முற்று பெற்ற சொல்லா வருது. ஸோ அதான் ஆன்சர். வந்தனன் இச்சொல்லின் வேர்ச்சொல்லை தேர்ந்தெடு. வேர்ச்சொல்னாலே நமக்கு வந்து அது ஒரு கட்டளை சொல்லாக வரலாம், ஒரு ஏவல் சொல்லாக வரலாம். அதை மேலும் பிரிக்க முடியாது. இப்போ வந்த, வந்தான், வருவான், வா. நமக்கு வந்து வந்தான் வரிசையில் மோஸ்ட்லி வா தான் வரும். அதே மாதிரி தருகின்றன்னா தாவனா வர்ற மாதிரி. வந்தெல்லாம் நமக்கு வந்து எச்ச சொல்லு. அதுவும் என்ன எச்சம்? பெயரெச்சம். ஏன்னா வந்த மாணவன், வந்த பையன், ஒரு பெயரை கொண்டு முடியறதுனால பெயரெச்சம். வந்தான்ங்கிறது நமக்கு வினைமுற்று சொல்லு. வருவான் அப்படிங்கிறது நமக்கு வந்து எதிர்காலத்தை குறிக்கிற ஒரு வினைமுற்று சொல்லு. அவ்வளோதான்.
பரப்பு மீன் இச்சொல்லின் வினை அடி கேட்குறாங்க. வினையடினா ஒன்றும் இல்லை, வேர்ச்சொல் தான். அப்போ பரப்பினான், பரப்பு, பர, பரப்பினார். இப்போ நமக்கு வந்து பற போற்றக்கூடாது. நமக்கு அது மாதிரி பிரிக்கும்போது அந்த வினையடி வந்து நமக்கு ஒரு பொருளை தரணும். ஸோ பரப்பு மீன் அப்படிங்கிற வினையடிக்கு வந்து பரப்பு ஒரு கட்டளை சொல்லாக இருக்குன்னு சொன்னால், இப்போ பர பரப்பு அங் இப்போ வந்து நம்ம சொல்லி பார்க்கணும். இல்லை குழப்புது அப்படின்னா பரப்பு, அந்த இதை பரப்பு அப்படின்னு சொல்கிறது தான் கட்டளை சொல்லு. அங்கே பற இங்கே பறங்கிறது ஒரு கட்டளை சொல்லி இல்லை. ஸோ நமக்கு ஆன்சர் வந்து பரப்பு. தென்னன் என்பது எவ்வகை பெயர்ச்சொல்னு கேட்குறாங்க. பொருட்பெயரா, இடப்பெயரா, காலப்பெயரா, சினப்பெயரா? நமக்கு மொத்தம் அறுவகை பெயர்ச்சொல் இருக்கும். அதில் வந்து சினைப்பெயர்னா ஒரு உறுப்பை குறிக்கிறது, ஓகேவா? பொருட்பெயர்னா ஏதாவது ஒரு பொருளை குறிக்க தான் பொருட்பெயர். காலப்பெயர்னா நமக்கு அந்தந்த ஆண்டு, அந்த பொழுது, இது மாதிரி வர்றப்ப காலப்பெயருக்கு வரும். அப்போ தென்னன்கிறது ஒரு தென்னை மரத்தை உள்ள ஒரு பகுதியை குறிக்கிறனால ஸோ இடப்பெயர் சொல்லாக வருது. விடியலில் துயில் எழுந்தேன், இதில் விடியல் என்பது இடுகுறி பெயரா, காரண சிறப்பு பெயரா, சினை பெயரா, காலப்பெயரா? விடியலுங்கிறது விடியிற பொழுத, ஒரு பொழுதை குறிக்குதா, அதனால இதுக்கு வந்து நமக்கு காலப்பெயர் தான் வரும். இடுகுறி பெயர், காரண சிறப்பு பெயர்னா, இடுகுறி பெயர்னா எந்த ஒரு காரணமும் இல்லாமல் நம் முன்னோர்கள் இட்ட பெயர் தான் இடுகுறி பெயர். எக்ஸாம்பிள் மரம், மண், இதெல்லாம். இதுவே காரண சிறப்பு பெயர்னா ஏதாவது ஒரு காரணம் கருதி வச்சது. அப்போ காரண பொது பெயருங்கிறது நமக்கு வந்து பறவை வரும். அதுலேயே காரண சிறப்பு பெயர் வந்து மரங்கொத்தி சொல்லலாம். இதெல்லாம் ஸ்கூல் புக்கில் உள்ளதான். இறைவனுக்கும் ஆண்டாளுக்கும் திருமணமான இடம் எது? திருவில்லிபுத்தூர், திருமழிசை, திருமலை, திருவரங்கம். திருச்சி ஸ்ரீ ஸ்ரீவர சி திருச்சி திருவரங்கம், ஸ்ரீரங்க கோவில்னு சொல்லுவாங்கள்ல. ஸோ அங்கே தான் வந்து இறைவனுக்கும் ஆண்டாளுக்கும் திருமணம் ஆன இடமா. நுண்துளி தூங்கும் குற்றாலம் என்று பாடியவர் யாருன்னு கேட்குறாங்க. அப்பரா அல்லது திருநாவுக்கரசரா, சம்பந்தரா, சுந்தரரா, மாணிக்க வாசகரா? ஸோ நுண்துளி தூங்கும் குற்றாலம்ங்கிறது சம்பந்தர். நான் எப்படி வச்சுக்கோன்னா, நமக்கு வந்து வீட்டிலேருந்து சம்பந்தம் பார்க்குறான்னு சொல்லிட்டாங்களா நமக்கு தூக்கமே வராது பயத்தில். அதனால் தூங்கும் சம்பந்தர், திருஞான சம்பந்தர். தமிழ் இலக்கியத்தில் முதன் முதலாக தாலாட்டு பாடியவர் யாருன்னு கேட்குறாங்க. நம்மாழ்வார், பெரியாழ்வார், பொய்கை ஆழ்வார், குலசேகர ஆழ்வார். யார் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தாலாட்டு பாடிக்கிறான்னா பெரியாழ்வார் தான் தாலாட்டு பாடி பாடியிருப்பார். பெரியாழ்வாரின் வளர்ப்பு மகள் தான் யார்? ஆண்டாள் அல்லது கோதை. நாட்டுப்புற இலக்கிய கூறுகளை வாய்மொழி, பண்ணத்தி, பிசி, முதுசொல், அங்கதம் என்று சுட்டிக்காட்டிய இலக்கண நூல்னு எதுன்னு கேட்குறாங்க. தொல்காப்பியம், நன்னூல், தொன்னூல் விளக்கம், இலக்கண விளக்கம். நமக்கு ஆன்சர் என்னென்னா தொல்காப்பியம். நமக்கு வந்து வாய் பண்ணு, நம்ம பண்ணெல்லாம் நனைச்சி வந்து காப்பியில் தான் போட்டு நனைச்சி சாப்பிடுவோம். அதான் வாய் பண்ணு இதெல்லாம் வந்துச்சுன்னா நான் என்ன வச்சுக்குவேன்னா தொல்காப்பியம். ஏன்னா தொல்காப்பியத்தில் காப்பி வச்சுப்பேன்.
சிவனுக்கும் வாழைப்பழத்துக்கும் சிலேடையாக பாடிய புலவர் யாருன்னு கேட்குறாங்க. அழகிய சொக்கநாத பிள்ளையா, காளமேக புலவரா, படிக்காசு புலவரா, ஒட்டக்கூத்தரா? ஓல்டு புக்கில் இருக்குது. சிவனுக்கும் வாழைப்பழத்துக்கும் சிலேடையாக பாடிய புலவர் வந்து அழகிய சொக்கநாதர். தமிழின் முதல் பாவடிவ நாடக நூல் எதுன்னு கேட்குறாங்க. ரகசியொலி, நூல் தொகை விளக்கம், மனோன்மணியம், திருவிதாங்கூர் அரசர் வரலாறு. நமக்கு முதல் பாவடிவ நாடக நூல் அப்படிங்கிறது மனோன்மணியம். மனோன்மணிய நூலை எழுதியவர் பேர சுந்தரம் பிள்ளை வருவாங்க. ரகசிய ஒளி எனும் நூலை தழுவி எழுதப்பட்டது அந்த மனோன்மணியம். இது பொறுப்பதில்லை தம்பி, எரிதழல் கொண்டு வா, கதிரை வைத்திழந்தான் அண்ணன் கையை எரித்திடுவோம் என பாரதியின் பாஞ்சாலி சபதத்தில் கூறுபவன் யாருன்னு கேட்குறாங்க. அர்ஜுனனா, வீமனா, நகுலனா, துச்சாதனனா? ஆன்சர் வந்து வீமனா. சரியான இணையை தேர்க. நவி மான், புனல் மேகம், முகில் சொரிதல், உகுதல்னா நீர் கொடுத்துக்கிறாங்க. நமக்கு எது கரெக்டுனா நவ்வினா மான் தான் கரெக்டு. அப்போ மானுக்கு வந்து வேறு எதுவும் வருமா அப்படின்னு பார்த்தோம்னா நவ்வினாலும் மானு, இந்த மறை தாமரைக்கும் வரும், மானுக்கும் வரும். அடுத்து உலை, உலை இல்லை உழுவை. இந்த உழுவை வந்து எதுக்கு வரும்னா உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, புனல்னா அப்போ என்னது? புனல்னா நீர், முகுதல்னா அதாவது சொரிதல்னா உகுதல், உகுதல்னா சொரிதல், முகில்னா மேகம், புனல்னா நீர், அவ்வளோதான். வாயில் இலக்கியம் என்று அழைக்கப்படும் நூல் வகை எதுன்னு கேட்குறாங்க. வாயில் இலக்கியங்கிறது உலாவா, தூதுவா, பல்லா, குறவஞ்சியா? ஸோ வாயில் இலக்கியம், சந்து இலக்கியம் இதெல்லாம் வந்து தூது தான் சொல்லுவாங்க. உலா, பல்லு, குறவஞ்சி இது எல்லாமே என்னது? சிற்றிலக்கிய வகை நூல்கள். நச்சிலைவேல் கோக்கோதை நாடு என்று குறிப்பிடப்படும் நாடு கோக்கோதை நாடுங்கிறது சேர, சோழ, பாண்டிய, பல்லவ நாடு. இதில் எந்த நாடுன்னு கேட்குறாங்க. நமக்கு கோதைன்னா சேர நாடு. அப்போ சோழ நாட்டுக்கு என்ன வரும்? கோக்கிள்ளி. ஏன்னா நமக்கு வந்து கிள்ளி, சோழ நெடுங்கிளி, நெடுங்கிளி, நலங்கிள்ளி. அப்போ கிள்ளின்னு வந்தாலும் நமக்கு சோழ நாடு போயிடுவாங்க. பாண்டிய நாடுக்கு வந்து முத்துடை நாடு தான் வந்து பாண்டிய நாடு, வெண்குடை அப்படின்னு சொல்லுவாங்க. குலசேகர ஆழ்வாரின் பெருமாள் திருமொழி நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் எத்தொகுப்பில் உள்ளதுன்னு கேட்குறாங்க. திருவியற்பாளருக்கு தான் பெரிய திருமொழியா, முதலாயிரத்தையா, நான்காயிரத்துலையா? ஸோ ஆன்சர் முதல் ஆயிரத்தில் இருக்குது. அருண்மொழி தேவர் என்ற இயற்புடை இயற்பெயருடையவர் சுந்தரர், சேக்கிழார், மாணிக்க வாசகர், திருநாவுக்கரசர். ஸோ நமக்கு ஆன்சர் வந்து அருண்மொழி தேவன் யாரை சொல்கிறாங்கன்னா சேக்கிழாரை சொல்கிறாங்க. சேக்கிழார் இயற்றியதான் பெரிய புராணம். திருநாவுக்கரசருக்கு இன்னொரு பேர் வந்து என்னது? அப்பர்.
ஓகே. ஊனமில் ஊக்கமும் ஒளிர காய்த்தன்னல் தீனெனுஞ் செல்வமே பழுத்த சேநகர். இதில் தீன் என்பதன் பொருள் என்னன்னு கேட்குறாங்க. நகரம், சேனா வீரர்கள், மார்க்கம், கதிரவன். நமக்கு ஆன்சர் வந்து தீன்னா மார்க்கம். தீன்லாம் எங்கே போய் வாங்குவோம்? மார்க்கெட்டில் போய் வாங்குவோம். ஸோ தீன் என்பதன் பொருள் வந்து மார்க்கம். கதிரவனுக்கு வந்து வேறு என்னென்ன பொருள்? அதாவது கதிரவன்னாலும் ஞாயிறு, வெய்யோன், பகலவன், இது எல்லாமே நமக்கு வந்து சூரியன் கதிரவனுக்கு வரும். மதுரை காண்டம், கூடற் காண்டம், திரு ஆலவாய் காண்டம் என்ற மூன்று காண்டங்களும் இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு கேட்குறாங்க. சிலப்பதிகாரம், கம்பராமாயணம், திருவிளையாட புராணம், வேதராண்ய புராணம். நமக்கு வந்து சிலப்பதிகாரத்தில் வந்து புகார், மதுரை, வஞ்சி தான் வரும். ஓகேவா? இங்கே வந்து மதுரை, கூடர், திருவாலவாய் கேட்குறாங்க. கம்பராமாயணத்தில் வந்து நமக்கு வந்து என்னென்ன காண்டம் வரும்? அயோத்தியா பால காண்டம், அயோத்தியா காண்டம், ஆரண்ய காண்டம், கிட்கிந்தா காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம். ஓகே, நமக்கு வந்து வேதாரண்ய புராணம்னு நூல் இருக்குதான்னு தெரில. நமக்கு திருவிளையாட புராணம், புலவர் குழந்தை இயற்றிய திருவிளையாட புராணம், சாரி புலவர் குழந்தை இல்லை, பரஞ்சோதி முனிவர். திருவிளையாட புராணம் யார்? பரஞ்சோதி முனிவர். ராவண காவியம் தான் புலவர் குழந்தை. அவர் இயற்றிய இந்த நூலில் தான் நமக்கு மூணுமே வரும். அடுத்து கோவலன் தன் தீது இழல் என்று யாரை குறிப்பிடுகிறான்னு கேட்குறாங்க. மாதவியா, மாதரியா, கண்ணகியா, மணிமேகலையா? கோவலனுக்கும் மாதவிக்கு யார் தீதா வந்தது? தீதுனா தீமையா வந்தது மாதவி தானே. ஸோ அதான் ஆன்சரு. உரைப்பாட்டு மடை என்னும் தமிழ் உரைநடை பகுதி இடம்பெற்றுள்ள நூலை இயற்றியவர் திருக்கத்த சி திருத்தக்க தேவர், சீத்தலை சாத்தனார், சேக்கிழார், இளங்கோவடிகள். நமக்கு வந்து உரைப்பாட்டு மடைங்கிறது சிலப்பதிகாரத்தை தான் சொல்லுவாங்க. ஸோ அதை இயற்றியவர் சீத்தலை சாத் சாரி இளங்கோவடிகள். சீத்தலை சாத்தனார் வந்து என்ன நூல் எழுதிக்கிறாங்க? மணிமேகலை. மணிமேகலை நூலின் ஆசிரியர் தான் சீத்தலை சாத்தனார். திருத்தக்க தேவர் எழுதியது சீவக சிந்தாமணி அண்டி நரி விருத்தம். சேக்கிழார் எழுதியது பெரிய புராணம். உலக உயிர்களுக்கு உண்டியும் உடையும் உரையிலும் கொடுப்பது எதுவென மணிமேகலை சுட்டுகிறது? தானமா, உதவியா, அறமா, இன்பமா? ஸோ ஆன்சர் அறம். ஏன்னா அறம் எனப்படுவது, ஐயோ அப்படி வராதே, அறம் தான் ஆரம்பிக்கும். அறம் எனப்படுவது மறந்து போச்சு. ஸோ ஒரு பாட்டு லைன்லேயே அழகாக கொடுத்துருப்பாங்க. ஸோ நமக்கு வந்து உண்டியும் உடையும் உரை உரையிலும் கொடுப்பது எது வேணால் மணிமேகலை குறிப்பிடுவது வந்து அறம். சரியான இணையை தெரிவு செய்க. துகிர்க்கு வந்து துணி கொடுத்துருக்குறாங்க. நொடைனா விலை, கிளினா குற்றம், மருணா பவளம் கொடுத்துருக்குறாங்க. நமக்கு துகிர்னா தான் பவளம், நொடைனா விலை, விலைவாசி விற்காம நொடைஞ்சு போயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, கிளினா வந்து துணி, கிளிக்கு வந்து துணி.
பேரண்ட தோற்றம் குறித்த அறிவியல் செய்தினை குறிப்பிடும் சங்க இலக்கியம் எதுன்னு கேட்குறாங்க. பட்டினப்பாலையா, கலித்தொகையா, அகநானூறா, பரிபாடலா? ஸோ ஆன்சர் வந்து பரிபாடல். பரிபாடல் நூலின் ஆசிரியர் வந்து கீரந்தையார். கீரையை போய் பறிச்சுட்டு வாங்க, அதான் ஷார்ட்கட். சங்க இலக்கிய நூல்களுள் பண்ணோடு பாடப்பட்ட நூல் எதுன்னு கேட்குறாங்க. புறநானூறு, அகநானூறு, பரிபாடல், நற்றிணை. நமக்கு ஆன்சர் பண்ணுனாலே வந்து இசை, இசையோட பாடப்பட்டது பரிபாடல். இதெல்லாம் நமக்கு வந்து இப்போ சங்க இலக்கிய நூல்கள்லாம் நமக்கு வந்து எடுத்துட்டாங்க, சிலபஸில் இல்லை. ஆனால் நமக்கு யூனிட் எயிட்டுக்கு முன்னே யூனிட் எயிட்டில் தமிழ் சமுதாய வரலாறு இருந்துச்சுல்ல, ஸோ அந்த யூனிட்டில் வந்து நமக்கு கவர் ஆகும். அதனால தான் அது வந்து எல்லாமே நம்ம பார்க்குறோம். க்ரீன்கள் அண்டர்லைன் பண்ணிக்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட், அவ்வளோதான். பத்து பாட்டில் குறைந்த அடிகளை உடைய நூல் எதுன்னு கேட்குறாங்க. குறிஞ்சிப்பாட்டு, முல்லைப்பாட்டு, மதுரை காஞ்சி, நெடுநல்வாடை. இதில் வந்து பத்து பாட்டில் குறைந்த அடிகளை உடைய நூல் வந்து நமக்கு முல்லைப்பாட்டு தான். எத்தனை அடினா நூற்றி மூணு அடிகள். நெடுநல்வாடை வந்து நூற்றி எண்பத்தி எட்டு, மதுரை காஞ்சி எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு, குறிஞ்சிப்பாட்டுங்கிறது இரநூத்தி அறுபத்தி ஒன்று. ஓகே, குறி சொல்கிறாங்கன்னா ஒருத்தவங்க தான் குறி சொல்லுவாங்க. ஆற்று பக்கத்தில் ஒருத்தவங்க இருந்து குறி சொல்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ ஆறு ஒன்று, ஆற்றுல ஒன்று. மதுரை காஞ்சிங்கிறது எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு போட்டுடலாம். முல்லைப்பாட்டு பிரச்சனை இல்லை. நெடுநல்வாடையும் புக்கில் இருக்குது. கம்பராமாயணத்தின் குகப்படலம் இப்படியும் அழைக்கப்படும். யமுனை படலமா, கோதாவரி படலமா, கங்கை படலமா, துங்கபத்திரை படலமா? ஸோ குகப்படத்தில் வந்து குகப்படலம் வந்து கங்கை படலம்னு சொல்கிறாங்க. கம்பன் இசைத்த கவியெல்லாம் நான் என்று பெருமைப்படுபவர் யாருன்னு கேட்குறாங்க. பாரதியார், வாவேசு ஐயர், பாரதிதாசன், திகா சிவசங்கரன். ஸோ நமக்கு ஆன்சர் வந்து பாரதியார். கம்பராமாயணத்தில் அனுமனின் தலைமை பண்புகள் வீறு பெற்று விளங்கும் காண்டம் யுத்த காண்டமா, ஆரண்ய காண்டமா, சுந்தர காண்டமா, கிட்கிந்தா காண்டமா? ஐந்தாவது காண்டமான சுந்தர காண்டம் தான். இதான் வந்து மணிமுடியாக விளங்குகிற காண்டம். இதுதான் வீறு பெற்று விளங்கும் காண்டம், அனுமனின் தலைமை பண்புகள். ஏலாதி எந்த நூல் வகையை சார்ந்ததுன்னு கேட்குறாங்க. பதினெண் கீழ்கணக்கா, ஐஞ்சிருங்காப்பியமா, ஐம்பெருங்காப்பியமா, பதினெண் மேற்கணக்கு நூலான்னு கேட்குறாங்க. நமக்கு பதினெண் மேற்கணக்குங்க மேற்கணக்கு நூல்கள்ங்கிறது எட்டு தொகையும் பத்து பாட்டு, எட்டு தொகையும் பத்தும் சா பத்து பாட்டும் சேர்ந்தது பதினெண் மேற்கணக்கு நூல்கள். அப்போ பதினெண் கீழ்கணக்கு நூல்களை நம்ம என்ன சொல்லுவாங்க? அறநூல்கள்னு சொல்லுவாங்க. மொத்தம் பதினெட்டு நூல்கள். பதினெண் கீழ்கணக்கு நூல்கள். ஓகே, அதில் வந்து ஏலாதி வந்து பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் வருது. ஐஞ்சிருங்காப்பியத்தில் தான் அந்த நீலகேசிலாம் வரும் நமக்கு. ஐம்பெருங்காப்பியம்னா சிலப்பதிகாரம், மணிமேகலை அந்த அந்த இது வரும்.
மருந்து பெயரில் அமைந்த இரு நூல்கள் எதுன்னு கேட்குறாங்க. திருக்குறள் நாலடியாரா, திரிகடுகம் ஏலாதியா, அகநானூறு புறநானூறா, நற்றிணை குறுந்தொகையா? மருந்து பெயரில் அமைந்த இரு நூல்கள் திரிகடுகம் ஏலாதி. திரிகடுகத்தோட ஆசிரியர் நல்லாதனார், ஏலாதிக்கு கனி மேதாவியார். ஓகே. மன்னர்க்கு தன் தேசம் அல்லால் சிறப்பில்லை, கற்றோர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்ற பாடல் இடம்பெற்ற நூல் மூதுரை, பழமொழி நானூறு, திருக்குறள் நாலடியார். ஆன்சர் மூதுரை. மூதுரை நியூ புக்கில் இருக்குது. மூதுரை ஆசிரியர் யார்? ஔவையார். அதில் தான் இந்த பாட்டு வரும். பழமொழி நானூறின் ஆசிரியர் வந்து முன்றுறை அரையனார். இந்த ரை வரும். முன்றுறை அரையனார் தான் பழமொழி நானூறு நூலின் ஆசிரியர். ஓகே. திருக்குறளை லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தவர் வந்து வீரமாமுனிவரா, ஜியு போப்பா, தாயுமானவரா, கால்டுவெல்லான்னு கேட்குறாங்க. நமக்கு வந்து லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்த வந்து வீரமாமுனிவர். ஏன்னா அவர் வந்து அவர் வந்து எந்த நாடு? வீரமாமுனிவர் வந்து இத்தாலி. ஜியு போப் வந்து ஆங்கிலத்தில் ஜியு போப் வந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருப்பார். பெரியாரை பேணி தமரா கொளல், இதில் தமர் என்பதன் பொருள் என்னன்னு கேட்குறாங்க. நூல் பேரு துணை அறிய. தமர்னா உறவினர் சொல்லுவாங்க. ஸோ உறவினருக்கு இங்கே துணை கொடுத்துருக்குறாங்க, அவ்வளோதான். கிடைத்தற்கரிய பேர்களுள் எல்லாம் பெரும்பேறு என்று வள்ளுவர் கூறுவது எதுன்னு கேட்குறாங்க. செல்வம் வைக்கிறதா வச்சுக்கிறதா, பே செல்வம் பெறுதலா, நட்பு கொள்ளுதலா, நீடு வாழ்தலா, நீண்ட காலம் வாழ்தலா, பெரியாரை துணை கொள்ளலா. நமக்கு ஆன்சர் வந்து பெரியாரை யார் வந்து பெரியவங்களை வந்து யார் துணையாக வச்சு வாழ்கிறாங்களோ அவங்களுக்கு தான் கிடைத்தற்கரிய பேரில் எல்லாம் பெரும்பேறு அப்படின்னு சொல்கிறாங்க. பெரியோரை துணை கொள்ளல். அவ்வளோதான். Thanks.